இருக்குல்ல, இதுதான் ஜெராக்ஸ் எடுக்கலையா?
வேற இருக்கு, நிறையா இருக்கு.
சரி தான், ஒன்று தாங்க போதும்.
தலைவர் கையெழுத்து வாங்கலாம்.
போதும், இருக்கே போதும். இந்த போட்டிருக்கலாம் போதும். செயலாளர் போட்டு.
டிசம்பரில் பெய்திட்ட கனமழையால் பெய்திட்ட கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பாகுபாடின்றி நிவாரணத்தினை பாகுபாடின்றி நிவாரணத்தினை அனைவருக்கும் வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. டிசம்பரில் பெய்திட்ட கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவருக்கும் வழங்கிடு வழங்கிடு நிவாரணம் வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு.
பயிர் காப்பீடு தொகையை இந்த ஒன்றிய அரசாங்கம் கார்பரேட் முதலாளி கையில கொடுத்ததுனால அனைவருக்குமே காப்பீடு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை தெரிவிக்கணும். இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமா முதலமைச்சருக்கு தகவல் அனுப்பணும். அதே போல விவசாய பகுதியை பாதிக்கக்கூடிய அளவுல எட்டயபுரம் விளாத்திகுளம் பகுதியில் சிப்காட் அமைக்கிறத அமைக்கக்கூடாது, கம்மாய் குளங்கள் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த கோரிக்கையை நம்ம முதலமைச்சர் அனுப்புவதற்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி அனுப்புறதுக்காக நாம இங்க கூடியிருக்கோம். கடந்த மாதம் டிசம்பர் மாதத்துல கடுமையான பதினெட்டாம் தேதி கடுமையான மழை வெள்ளம். இந்த நிலத்தை இந்த வெள்ளத்துல தென்பகுதியில் இருக்கக்கூடிய தாமிரபரணி பகுதியை சார்ந்த தோழர்கள் அவங்க நிலத்தவே கண்டுபிடிக்க முடியல. இன்னும் அந்த நிலத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கல இந்த அரசாங்கம். இந்த மாவட்ட நிர்வாகம் அதை செய்யல. அதையும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுல இந்த ஆர்ப்பாட்ட கோரிக்கையில வச்சிருக்கோம். விளை நிலம் அத்தனத்துக்கும் அத்தனைக்கும் நிவாரணம் வழங்கணும். அதே போல புஞ்சை பயிரான மானாவாரி மானம் பார்த்த பூமியா இருக்கக்கூடிய மானாவாரி பயிர், தானிய பயிர். இந்த தானிய பயிர்கள் வந்து ஊட்டச்சத்து மிக்க பயிர். இந்த பயிர் அழிஞ்சுக்கிட்டே வருது. இந்த பயிர்களை அழி அழிய நம்ம பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கணும்னா விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட வருஷம் ஏக்கருக்கு ஒரு இருபதனாயிரம் நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமா மாநில முதலமைச்சருக்கு அனுப்புறதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி அனுப்புறதுக்கான இந்த கூட்டணி கூடியிருக்கோம், அந்த ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் லெனின்குமார் வந்து தலைமை தாங்குவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஆர்ப்பாட்டத்தை துவங்குறேன்.